வணக்கம், என்னோட பேர் மஞ்சு பாஷினி. சென்னையில் இருக்கேன். ஐயாவோட கிளாஸ் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு 1.5 வருஷமாக எனக்கு அதுக்கு முன்னாடியே தெரியும். இப்போ 2.5 வருஷமாக தெரியும். ஒரு வருஷமாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா அவர் யூடியூப்பில் போடும்போது அவரோட நம்பர் பார்த்துட்டு என்னோடய ஃப்ரெண்டு ரெக்கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. உடம்பு ரீதியாக கொஞ்சம் பிரச்சனை இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு கால் பண்ணி பேசும்போது எப்படி சொல்கிறது, இப்போ இருக்கிற அந்த டாக்டர்ஸ்லாம் வந்துட்டு எந்த மாதிரி பேசுவாங்களோ அந்த மாதிரி இல்லை, ஒரு இயல்பான ஒரு மனிதராக பேசினாங்க. நான் கன்சல்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பேமெண்ட் ஏதோ தரணும் போல இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் அவர் எதுவுமே கேட்கல. என் ஃப்ரெண்டுகிட்ட கேட்டாலும் அந்த மாதிரி ஒன்றும் இல்லை, அவர் வந்துட்டு சேவை அப்படிங்கிற மாதிரி தான், சர்வீஸ் மாதிரி தான் கொடுத்துட்ருக்காரு, ஒரு பாரம்பரிய வைத்தியர் அப்படின்ட்டு. ஒரு சின்ன ப்ராப்ளம் என்னென்னா, கர்ப்பப்பையில் வந்துட்டு புண் இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு பிரச்சனை இருந்தது. அதனால் இர்ரெகுலர் பீரியட்ஸு இந்த மாதிரி நிறைய பிரச்சனை இருந்தது. டாக்டர் கிட்ட போகும்போது அவர்கிட்ட கேட்கும்போது ஒரு சிம்பிளான ஒரு மருந்து, அதாவது ஒன்றும் இல்லை, ஒரு சின்ன மருந்து அவர் உணவு மூலியமாக எடுத்துக்க சொன்னார். அந்த உணவு மூலியமாக எடுத்துக்கும் போது நல்ல டிஃப்ரெண்ட் இருந்தது. தொடர்ந்து ஒரு 1 இயராக எனக்கு என்னென்ன சின்ன சின்ன இதுவோ அதெல்லாம் நான் கேட்டுகிட்டே இருந்தேன். திடீர்னு வந்துட்டு இந்த மாதிரி கிளாஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆக்சுவலாக கொரோனா டைமில் 1 இயராக வந்துட்டு ஃப்ரீ கிளாஸஸ் எடுத்திருக்காங்க, அது எனக்கு தெரியல. அதுக்கப்புறமேட்டுக்கு கிளாஸ் இருக்குது அப்படின்னு சொல்லும்போது சரி ஓகே, நம்ம டாக்டர் கிட்டேயோ சரி எது எதையோ நான் தேடி அலைஞ்சிட்ருக்கிறேன். ஓகே, அதுக்கு இங்கே இவர்கிட்ட வந்து இந்த சொல்யூஷன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஜாயின் பண்ணேன். அதில் வந்துட்டு முதல்ல எங்களுக்கு வந்து ஃபுல்லாக டீடாக்ஸ் அப்படிங்கிற மாதிரி ஃபுல்லாக உடம்புல இருக்கிறது எல்லாமே கிளியர் பண்ணும்போது எனக்கு பாதி சரியாக போச்சு அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் அவர் சொன்ன உணவு முறை ரொம்ப ரொம்ப அருமை. அதாவது இப்போ இருக்க டெக்னாலஜி படி பார்த்தீங்கன்னா டாக்டர்ஸ் எல்லாமே இது ஒரு கிளினிக் வச்சுட்டு நியூட்ரிஷன் அந்த மாதிரி எல்லாமே பண்ணிட்டு இருக்காங்க. இது இவர் வந்துட்டு ரொம்ப சிம்பிளாக ஒரு கிளாஸில் எடுக்கும்போது ஒரு ஆனால் இதுக்கு வேல்யூவே கிடையாது, அந்த அளவுக்கு ஐயா வந்துட்டு பண்ணிட்டு இருக்காங்க. நான் உணர்ந்தது இதில் வந்துட்டு நான் இது கிளாஸ்க்கு முன்னாடி இருந்ததுக்கும் இப்போக்கும் எனக்கு அவ்வளோ டிஃப்ரெண்ட்டு. ஃபேமிலியில் மனதளவில் ஃபஸ்ட்டு உடம்பு அளவில் ரொம்ப நல்லா தெளிவாக இருக்குது. எனக்கு டாக்டர் வந்துட்டு ஃபஸ்ட் டைம் போகும்போது நாடி பிடிச்சி பார்த்துருந்தாங்க. அப்போ வந்துட்டு என்னென்ன பிரச்சனை இருந்துன்னு சொல்லிட்டு எனக்கு சொன்னாங்க. இப்போ நான் ரீசெண்டாக போகும்போது நல்லா இருக்கீங்க அப்படின்னாங்க. எனக்காகவே நிஜமாலுமே நம்ப முடியல. நிஜமாலுமே வா, நீங்கள் இன்னொரு தாட்டி நாடி பிடிச்சி பாருங்க அப்படின்ட்டு நான் சொன்னேன். என்னாச்சு உங்களுக்கு, நல்லா தானே இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் சொன்னாங்க. எனக்கே ஷாக் ஆயிடுச்சு.
ஒரு 1.5 வருஷம் 2 வருஷம் எனக்கு ரொம்ப வருஷமாக இந்த மாதிரி சின்ன சின்ன ப்ராப்ளம் இருந்துட்டு தான் இருக்குது. இதுக்குள்ளே இப்படி சால்வ் ஆகுமா? ஒன்றுமே பண்ணல. ஃபுட்டு, அதாவது உணவு முறையெல்லாம் மாற்றினது, சில விஷயங்கள் சில எக்ஸ்ட்ராவாக மருந்துன்ட்டு கூட சொல்ல முடியாது, நேச்சுரல் ஃபுட்டு தான் நான் எடுத்தது. அதுலேயே அவ்வளோ டிஃப்ரெண்ட் இருக்குது. இது உடல் அளவில். மனதளவுலங்கும் போது உணவு கரெக்டாக எடுத்துக்கும் போதே வந்துட்டு டீடாக்ஸ் அப்படிங்கிற உடம்புல கழிவு சேராத அளவுக்கு எனக்கு என்ன வேணுமோ ஐயா எனக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்போ அந்த மாதிரி பண்ணும்போது மனசும் ரொம்ப தெளிவாக இருக்குது. கூடவே வந்துட்டு சில மெடிடேஷன் அந்த மாதிரி எல்லாமே சுவாச பயிற்சி அதெல்லாம் சொல்லி கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் என்னை நான் கரெக்ட் பண்ணும்போது என்னை சுற்றி இருக்கவங்களையும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஃபேமிலிலையும் நல்ல டிஃப்ரெண்ட்டு, அவங்க கிட்ட நடந்துக்கிற முறை எல்லாமே. அதே மாதிரி ஆஃபீஸ்லேயும் சரி, என்ன சொல்கிறது, நான் எப்படி வாழணும்னு நினச்சேனோ ஐயா எனக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. இதை தவிர இந்த ஒரு வார்த்தை போதும் அப்படின்னு நினைக்கிறேன். நன்றி.